ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு ஜூலை பதினெட்டு ஆடி வெள்ளி, ஆடி முதல் வெள்ளி. இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ஜெனரல் டேரட் ரீடிங் என்ன அப்படின்னு பாத்துடலாம். ராசி பலன் என்ன அப்படின்னு பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்கு வந்து தி சேரியட் கார்டு வந்திருக்கு. சேரியட் கார்டு வந்து எப்பவுமே என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து சக்சஸ் அப்படிங்கிறத சொல்றதுதான் வந்து சேரியட் கார்டு. நீங்க என்ன காரியம் செஞ்சாலும் அதுல வந்துட்டு ஒரு மன உறுதியோடையும் ஒரு நல்ல ஆற்றலோடையும் இன்னைக்கு வந்துட்டு உங்களோட செயல்கள்ல ஈடுபடுவீங்க. அந்த செயல்கள் உங்களுக்கு சக்சஸை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது இந்த சேரியட் கார்டு. அதே மாதிரி நீங்க இன்னைக்கு நம்பிக்கையோட இருக்கணும். எதுலயும் அறகுறை மனசோட ஈடுபடாதுங்க. முழுசா உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அதுபடி நடந்தீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு சக்சஸ் அப்படின்னு சொல்றாங்க ஸ்பிரிட்ஸ். அதுதான் இந்த சேரியட் கார்டோட இன்னைக்கான மெசேஜ் உங்களுக்கு. அடுத்து பார்த்தோம்னா four of pentacles. Four of pentacles ரிஷபராசிக்கு ஸ்பிரிட்ஸ் கொடுத்திருக்கிற கார்டு வந்து ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து நிதி சார்ந்த, அதாவது பினான்சியல் ரீதியா வந்து நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ கொஞ்சம் பசக்குனாலும் உங்களுக்கு வந்து லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா பினான்சியல் இஷ்யூஸை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். அது மட்டும் இல்லாம நீங்க வந்துட்டு மத்தவங்களை நம்பி எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு கொஞ்சம் தயங்குவீங்க. ஆஹ் அந்த தயக்கம் இருக்கலாம். அந்த தயக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த காரியத்துல நீங்க இன்னைக்கு ஈடுபட வேண்டாம். இல்ல ஒரு சொத்து விஷயமாவோ, இல்ல பினான்சியலா யார்ட்டையாவது ஒரு பணத்தை கொடுத்து நீ போய் டெபாசிட் பண்ணு, இல்ல ஒரு இந்த விஷயத்த இந்த பணத்தை அவங்க கிட்ட கொண்டு போய் கொடு, அப்படி இப்படின்னு யாருக்கிட்டயாவது கொடுக்க கொடுக்கறதுக்கு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா ஆஹ் கண்டிப்பா அதை நீங்களே ஹேண்டில் பண்ணிடுங்க. மத்தவங்க கிட்ட கொடு அரை மனசோட கொடுக்க வேண்டாம். அந்த தயக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து அந்த விஷயத்த அவாய்ட் பண்ணிடுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, specially in money matter today. ஓகேவா? இதுதான் ரிஷபராசிக்கான இன்னைக்கு பலன். அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம்னா பேஜ் ஆஃப் ஸ்வர்ட்ஸ் கார்டு வந்திருக்கு. பேஜ் ஆஃப் ஸ்வர்ட்ஸ் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு புதிய தகவல்கள்லாம் வரும். வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுல நீங்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. லேர்னிங் கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதுல இருந்தா நீங்க இன்னைக்கு நாளை வந்துட்டு ஏதாவது ஒரு புதிய விஷயம் கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான நாளை இன்னைக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி உம் பேசு பேச்சுல வந்து உங்களோட வார்த்தைகள்ல இன்னைக்கு நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஸ்பிரிட்ஸ். நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் மத்தவங்களை புண்படுத்துற மாதிரியோ இல்ல அதுவே உங்களுக்கு பின் விளைவுகளை ஏற்படுத்துற மாதிரியோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அதனால நீங்க பேசுற வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் இன்னைக்கு அப்படிங்கறதான் இன்னைக்கு வந்து ஸ்பிரிட் சொல்லியிருக்கிற மெசேஜ். அடுத்து கடகராசி. கடகராசிக்கான கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டென் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. டென் ஆஃப் கப்ஸ் எப்பவுமே ஒரு செலிப்ரேஷனை மீன் பண்ற ஒரு கார்டு. அதனால இன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு ஃபேமிலியில ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஃபேமிலியில ஒரு பீஸ் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு நாள் ஏதாவது பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னா இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். உங்களுடைய நெருங்கிய ஒரு ரிலேஷன்ஷிப்பால வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். மேபி உங்க ஒய்ஃப் ஆர் உங்க உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா உங்களோட பர்சன், அந்த மாதிரி யாரோ உங்களோட க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், உங்க அம்மா அப்பாவா கூட இருக்கலாம், உங்க சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸா கூட இருக்கலாம். ஏதோ ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பால உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வரப்போது, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்க போது, ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. ஒரு குட் நியூஸ் கிடைக்க போகுது இன்னைக்கு. அதுதான் வந்துட்டு இன்னைக்கு டென் ஆஃப் கப்ஸ் கடகராசிக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. ஸ்ட்ரென்த் கார்டு வந்து வெள்ளிக்கிழமை இன்னைக்கு துர்க்கையை மீன் பண்ற கார்டு இது. ஸோ சிம்ம ராசிக்கு துர்க்கையை மீன் பண்ற மாதிரியான ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்துட்டு உங்களுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரென்த் எல்லாமே நீங்க வந்து வெளியே காட்டுற மாதிரியான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி. நீங்க வந்துட்டு உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறது மத்தவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான சம்பவங்கள், வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க வந்து இன்னைக்கு ரொம்ப சகிப்பு தன்மையோட இருக்கணும். குறிப்பா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு மன அடக்கத்தோட, நிதானத்தோட, உம் ரொம்ப ஆஹ் ஒரு நம்ம நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட இருக்கணும். எதுக்கும் எமோஷன் ஆகிக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, இன்னைக்கு உங்களை மத்தவங்க உங்களோட பலத்தை புரிஞ்சுப்பாங்க. சோ நீங்க பெருசா எஃபோர்ட் போட்டு மத்தவங்க கிட்ட உங்களை நிரூபிக்கணுங்கிற அவசியமே இல்லை. கூலா இன்னைக்கு டேவை நீங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேங்களா? அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசி பார்த்தோம்னா eight of pentacles. Eight of pentacles எப்பவுமே ஹார்ட் ஒர்க்கை மீன் பண்ற ஒரு கார்டு. ஸோ உங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து ஒரு ஒரு ரெஸ்பெக்டபிள் ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு பலன், ஒரு மதிப்பு மிக்க ஒரு கண்ணியமான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அதுக்கு ஒரு ஒரு கண்ணியமான பதில் கிடைக்கும். ஐயோ ஒரு பலன் கிடைக்கும். இவ்வளோ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இவ்வளவுதான் கிடைச்சுதா? ஒரு நீங்க ஒரு நூறு ரூபாய்க்கு வேலை செஞ்சிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு எண்பது ரூபாய் இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். அதான் எக்ஸாம்பிள். பத் நூறு ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு பத்து ரூபாய் கிடைச்சா அப்செட் ஆவீங்கல்ல, அந்த மாதிரி இல்ல. நீங்க நூறு ரூபாய்க்கு ஒர்க் பண்றீங்க, அட்லீஸ்ட் எண்பது ரூபாய் கிடைக்குது, பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு. சோ அது மட்டும் இல்ல, நீங்க வந்து இன்னைக்கு இன்னைக்கு நீங்க டெடிகேட்டடா இவ்வளவு வந்திருக்கே, இவ்வளவுதானே வந்திருக்கு அப்படின்லாம் நீங்க யோசிக்க வேணாம். டெடிகேட்டடா ஒர்க் பண்ணுங்க, முழு பலனும் ரொம்ப சீக்கிரமாவே உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் இந்த எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்லுது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கான பலன் ஒரு சில நாள், ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போகலாமே தவிர முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விஷயத்துலயுமே சரி, ஃபேமிலிலயும் சரி. உங்களை புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறீங்களா, நீங்க பாட்டுக்கு உங்களோட ஒர்க் என்னவோ, உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னவோ அதை விட்டு கொடுக்காம பண்ணுங்க. அந்த இடத்துல உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்லயும் அதே மாதிரி உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்க நீங்க கரெக்டா பர்ஃபெக்டா உங்களோட ஒர்க் பண்ணுங்க, அதுக்கான பலன் கிடைக்கும். ஒர்க் பண்ற பிளேஸ்லயும் அப்படிதான், உங்களோட ஒர்க்கை கரெக்டா பர்ஃபெக்டா முடிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். கொஞ்சம் டிலே ஆகலாம், பட் கண்டிப்பா கிடைக்கும், உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்றதுதான் இந்த எயிட் ஆஃப் பென்டக்கிள்ஸ். கன்னி ராசிக்கு இதுதான் இன்னைக்கான பலன். ஓகேங்களா? அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. சோ ஜஸ்டிஸ் கார்டு இருக்கு அப்படிங்கறதுனால இன்னைக்கு வந்துட்டு நீங்க ரொம்ப நியாயத்தோடையும் நேர்மையோடையும் நடந்துக்க நடந்துக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல நீங்க சொதப்பினாலும் அது உங்களுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். சோ உங்களோட செயல்கள் நேர்மையா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நேர்மை இல்லாம இருந்தீங்கன்னா அதுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். So you have to be very careful today. ரொம்ப ஹானஸ்டா இருங்க எல்லா விஷயத்துலயுமே. ஃபேமிலிக்குள்ளேயா இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்லயா இருந்தாலும் சரி, ஒர்க் பிளேஸ்லயா இருந்தாலும் சரி, உங்களோட ஹானஸ்ட்டை நீங்க யாருக்காகவும் எங்கேயும் விட்டு கொடுத்துடக்கூடாது. ஆஹ் கொஞ்சம் கூட நீங்க ஸ்லிப் ஆகக்கூடாது, எதுக்கும் மயங்கிடக்கூடாது. ரொம்ப நேர்மையா நடந்துக்கணும். நேர்மையா நடந்துக்கிட்டா அதுக்கான பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நேர்மை தவறுனாலும் அதுக்கான பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட். ஸோ ஜஸ்டிஸ் கார்டு வந்து ஒரு நம்ம கர்மா ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத ரிமெம்பர் பண்ற ஒரு கார்டு தான். ஸோ வந்து ரிமைண்ட் பண்ற ஒரு கார்டு தான். அதனால நீங்களும் அந்த துலாம் ராசிக்காரங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நேர்மையா இருந்தாலே போதும், எந்த பிரச்சனையும் வராது. சிம்பிள். ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி பார்த்தோம்னா டவர் கார்டு வந்திருக்கு. டவர் கார்டு வந்து ஒரு ஒரு பெரிய சேஞ்ச் ஓவரை மீன் பண்ற ஒரு ஒரு கார்டு. எதிர்பாராத ஒரு மாற்றங்கள், எதிர்பாராத பல சம்பவங்கள், ஆஹ் அந்த மாதிரி டவர் மூமெண்ட்னாலே அது ஒரு டவர் வந்து இடிஞ்சு விழற மாதிரி இருக்கும் இல்லையா, அது அந்த மாதிரி உங்களை இட்டு உங்க நீங்க உடஞ்சு போய் உட்கார்ற மாதிரியான சம்பவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் ஒரு புதிய தொடக்கத்தை, ஒரு பாசிட்டிவான ஒரு தொடக்கத்தை தான் லீட் பண்ணும். அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ என்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு அப்செட், மைண்ட் அப்செட் பண்ற மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த விஷயம் அடுத்து நம்மளுக்கு நல்லதாதான் முடியும், ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது இந்த விஷயத்தால அப்படிங்கிறத நீங்க ரொம்ப தீர்க்கமா நம்பணும். ஸோ டவர் கார்டு வந்ததுன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் மாற்றம் உங்க லைஃப்ல இருக்கு அப்படிங்கறதான் இந்த டவர் கார்டு வந்து உங்களுக்கு சொல்லுது. அதனால நீங்க இன்னைக்கு இந்த டவர் கார்டை நினைச்செல்லாம் வரி பண்ண வேண்டாம். என்ன மாற்றம் வந்தாலும் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அது நன்மைக்கான ஒரு மாற்றம் தான். ஓகேங்களா? அடுத்து தனுசு ராசிக்காரங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா த்ரீ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. த்ரீ ஆஃப் வான்ஸ் என்ன அப்படின்னா ஆஹ் எதையோ எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, எது அது வந்து பாசிட்டிவான பதில் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து ஃபியூச்சருக்காக போடுற பிளான் எல்லாமே இன்னைக்கு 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 போடுறீங்க ஃபியூச்சரை நினைச்சு அப்படின்னா அந்த பிளான் எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பயண வாய்ப்புகளும் இருக்கு.
அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ப்ரொஃபஷன், உங்களோட பிஸ்னஸ், உங்களோட ஒர்க்கு, வேற ஏதோ உங்க ப்ரொஃபஷனல் ரிலேட்டடா உங்களுக்கு ஒரு நல்ல க்ரோத் இருக்கு அப்படிங்கறதான் இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ் கார்டு சொல்லுது. ஸோ நீங்க ஏதாவது பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் கிடைக்கும், ஒரு நல்ல க்ரோத் இருக்கும். அதுதான் வந்து இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ் கார்டு உங்களுக்கு சொல்லுது. ஸோ தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட எதிர்கால திட்டங்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு என்ன திட்டம், ஒரு பிக்சட் டெபாசிட்ல போட போறீங்க, இல்ல இதுல இன்வெஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க கேட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்றாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேங்களா? அடுத்து மகர ராசி. மகர ராசி king of pentacles, king of pentacles வந்திருக்கு. ஸோ உங்களோட பினான்சியல் சப்போர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ ரொம்ப ஃபேவரா இருக்கும் உங்களுக்கு பினான்சியல் ரீதியா பார்த்தோம்னா. இன்னைக்கு நாள் வந்து பணத்துக்காக நீங்க எந்த கஷ்டமும் பட வேணாம். பணம் தொடர்பாக ஏதாவது மனசுல கவலைகள் இருந்ததுன்னா அந்த மனக்கவலைகள் எல்லாமே தீருற ஒரு நாளா இருக்கு. அஹ் இது அடுத்து பார்த்தோம்னா இன்னொரு விஷயம், உங்களோட அனுபவம். மேபி நீங்க வந்து பண ரீதியா நீங்க ஒரு விஷயத்துல டெபாசிட் ஒரு டெபாசிட் பண்ணிருக்கலாம், இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு நீங்க ப்ராஃபிட் எடுத்திருக்கலாம். அந்த மாதிரியான அனுபவம் வந்து மத்தவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். பண ரீதியான உங்களுடைய அனுபவம், ஜென்ரலா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மத்தவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நீங்க ஒரு வழிகாட்டியாவும் இருப்பீங்க. அதே மாதிரி பினான்சியல் ரீதியாவும் இன்னைக்கு நீங்க வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பீங்க அப்படிங்கறதுதான் மகர ராசிக்கான இன்னைக்கு ஸ்பிரிட்ஸோட மெசேஜா இருக்கு. ஓகேங்களா? அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தோம்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஸ்டார் கார்டு எப்பவுமே நம்மளோட ஹோப்பை வந்து நம்ம நம்ம ஒரு நம்பிக்கையோட இருக்கோம் அப்படின்னா ஓகே, அந்த நம்பிக்கை, நீ நம்பிக்கையா இருக்கியா, நடக்கும் நிச்சயமா அப்படின்றத சொல்ற மாதிரியான ஒரு கார்டு தான் இந்த ஸ்டார் கார்டு. ஸோ வந்து நீங்க உங்க மனசுல என்ன கவலைகள் இருந்தாலும் அந்த கவலைகள் எல்லாம் தீரும். உங்களோட நம்பிக்கை வந்து நீங்க நம்புற விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு. அதே மாதிரி உங்களை வந்து உங்களை சந்தோஷப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் வரும். உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டார் கார்டு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு சொல்றதா இருக்கு. ஸோ நீங்க நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா உங்களோட நம்பிக்கை உங்களுக்கு கை கொடுக்கும். உங்க நம்பிக்கை நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கறத இந்த ஸ்டார் கார்டு கும்பராசிக்காரங்களுக்கு சொல்ற மெசேஜ். ஓகேங்களா? அடுத்து ஃபைனல் மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு டூ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்துட்டு உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து சூப்பர்வா இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி ஒரு ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ளேயும் ஒரு ஒரு சூப்பர் டே தான் இன்னைக்கு உங்களுக்கு. ஏன்னா இது வந்து கப்ஸ் வந்து உணர்ச்சிகளை சொல்ற கார்டு. ரெண்டு பேருமே கப்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க, பரிமாறிக்கிறாங்க. உம் அதனால வந்து அதான் ஒரு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும். நீங்க ஒர்க் பண்ற பிளேஸ்லயும் சரி, எல்லாருமே உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணுவாங்க.
நீங்க சொல்ற எல்லா விஷயங்களையும் எல்லாருமே கேட்டுப்பாங்க, அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நாளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்து உங்க ஹார்ட்டை டச் பண்றதுக்கான சான்சஸும் இருக்கு. யாராவது யாராவது உங்களை இம்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க இன்னைக்கு அப்படிங்கிறது தான் மீனராசிக்காரங்களுக்கான இன்னைக்கு ரீடிங். ஸோ வந்து ஸ்பிரிட் சொல்லியிருக்கிற ரீடிங்ஸ் என்ன அப்படின்றத நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ரீடிங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த ரீடிங் ரீசனேட் ஆச்சுன்னா உங்களுக்கு நீங்க என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா மத்த மத்த ரீடிங்ஸ் உங்களுக்கு ரீசனேட் ஆகுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே டைம்லெஸ் வீடியோ. அப்புறம் ஜெண்டர் வந்து ஒரு இஷ்யூவே கிடையாது. நீங்க மேலா இருந்தீங்கன்னா அந்த ரீடிங் உங்க பர்சனுக்கானதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஃபீமேலா இருந்தீங்கன்னா அந்த ரீடிங் உங்க பர்சனுக்கானதுன்னு வச்சுக்கோங்க. அவரு அவங்க அப்படின்னு நான் சொல்றதால இது வந்து மேல்கா ஃபீமேல்கா அப்படின்ற கன்ஃபியூஷன்லாம் உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு எது ரீசனேட் ஆகுதோ நீங்க எடுத்துக்கலாம், இல்லையா விட்டுலாம். ஜெண்டர் வந்து ஒரு பிரச்சனையே இல்லை. காமனா நான் போடுறேன். உங்க பர்சன் யாரோ நீங்க யாரோ அதுக்கு ஆப்போசிட் ஜெண்டரை நீங்க எடுத்துக்கலாம் ரீடிங். ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான ரீடிங். ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. முடிஞ்சா எல்லாரும் அம்மன் கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, இல்ல பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யூனிவர்ஸ மு முழுசா நம்புங்க. நம்மள மீறின ஒரு சக்தி இருக்கு. அது எப்பவுமே நமக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும். நடக்கிறது எல்லாமே நன்மைக்காக தான். நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது. எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற தாட்டை எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஓகேங்களா? Thank you. Stay டியூனா இருங்க நம்ம சேனல்ல. Thank you.